இதில் காட்டின ரெண்டு துண்டு பிரசுரங்களையும் பாருங்கள். மத்திய அரசாங்கத்தின் நீட் தேர்வை எதிர்த்து தெருமுனை பொதுக்கூட்டன்ற மாதிரி போட்டிருப்பேன். என் கட்சி தான் அது. அனைத்து இந்திய மாணவ மாணவியர்கள் கூட்டமைப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு கழகத்தின் நிறுவனர் நான் தான் ஜார்ஜ். அந்த நிறுவனர் தான் யூடியூபரும். எதுக்கு இதை காட்டுறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு பாருங்கள், டேட்டை பாருங்கள், பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அனௌன்ஸ் பண்ண கொஞ்ச நாளிலே மீட்டிங் போட்டோம் நான். மத்திய அரசாங்கம் நீட் தேர்வு எடுத்துன்னு வந்தது இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் எடுத்துன்னு வந்தது. அது எடுத்துன்னு வந்த கொஞ்ச நாள்லேயே ஃபஸ்ட்டு மீட்டிங் ரெடில்ஸில் நான் போட்டேன். அதுக்கப்புறம் வருஷம் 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 போட்டிருக்கேன், இந்த நான் காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் போட்டிருக்கேன், ஏழு வருஷமாக போட்டிருக்கேன். இது எப்போ டேட்டு பாருங்கள், முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது கார்னாடில் போட்டிருக்கேன், இது ரெடில்ஸில் போட்டிருக்கேன். நான் ஏன் இதை காட்டுறேன்னா, இவ்வளோ நாள் இல்லாத நீட் தேர்வு எதிர்த்து நான் வாங்கிட்டேன், இதை பண்ணிட்டேன், அத்தனை பர்சன்டேஜ் நான் பண்ணிட்டேன் மாணவர்களுக்கு, அதனால் பயங்கர மருத்துவ மாணவர்களுக்கு நிறைய இடம் கிடச்சிச்சின்றாங்க. என்ன கிடச்சிச்சு? மொத்தமாக தமிழ் மீடியத்தில் பாஸ் பண்ணுற பசங்களுக்காக ஒதுக்கப்பட்டது தான் கவர்மெண்ட் போஸ்ட். அந்த இது வேகன்சி எல்லாமே எவனோ எங்கெங்கே படிச்சவங்களாம் வந்து எழுதி வைத்த மாட்டான் தமிழ் மீடியம் பசங்க. அதில் ஏதோ பர்சன்டேஜ் வாங்கிட்டாங்களாம். ஒரு முன்னாள் முதலமைச்சர் மீசை முறுக்கிறார் பழனிசாமி சார், மற்றவங்கெல்லாம் நீட்டு நாங்கள் ஏதோ குரல் கொடுக்குறோன்னு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இது வரையிலும் போட்டுங்க, நான் எங்கே போகிறது தெரியும் ஜனங்களுக்கு. ஏன்னா யூடியூப்பில் இப்போ தான் நான் வந்துங்கிறேன், ஒரு சில பாடங்களும் நடத்திக்கிறேன் மாணவர்களுக்கு தெரிட்டான்னு தான் நானும் போட்டுங்கிறேன். என்னை பற்றியும் தெரியணும் இல்லையா? நான் தான் இந்த கட்சியினுடைய நிறுவனர். ஏன் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷமாக ஏன் வச்சுக்கிற கட்சி ஏன் வெளியே தெரியலன்னா, நான் தான் சொன்னேன், பேப்பர்காரங்களெல்லாம் நான் மதிக்க மாட்டேன். கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் அது. போய் கேஸ் போட்டேன் என் மேலே முடிஞ்சா காசு வாங்காத நான் எழுதுறேன்னு இருக்கிறோம், என் மேலே கேஸ் போட்டேன், நான் ஒத்துக்கிறேன்.
என்ன எவனா துட்டு கொடுத்தா அதை பற்றி எழுதுறது, முதல் பக்கத்தில் எழுதுறது. காரி முயிறானுங்க எல்லாருமே. யூடியூப்லேயே நிறைய பேர் பார்க்குறோம் நம்ம தான். சரி, அதான் பாயிண்ட்டுக்கு வரேன் நான். நீட் தேர்வில் என்ன ரிசல்ட் வந்தாலும் யார் மூலியமாக வந்தாலும் அந்த ஃபஸ்ட்டு கிரெடிட் எனக்கு தான் வரும். ஏன்னா பார் டேட்டை பார் எடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் எப்போ மீட்டிங் போட்டுக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணு, ஆர்டிஐயில் கேளு, இவர் மீட்டிங் போட்டிருக்காரா உண்மையாக, உங்களாண்ட பர்மிஷன் வாங்கினாரான்னு கேளு. இல்லை சோழவரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணு. காரணம் காரணம்னா ஜூரிஸ்டிக்ஷன் சோழவரம் வரும். ரெடில்ஸ்னால் ரெடில்ஸே கொடுப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள்லாம் வந்து சும்மா எல்லோரும் எதிரும் வந்து பேப்பரில் போட்டு நேரத்தை காட்டி நச்சு போராளிகள். உண்மையாக மாணவர்கள் பயனடைனா அவங்க கண்ணு நான் சொல்லிட்டேன், நீண்ட கால திட்டம் போட்டிருந்தால் இன்னத்தி ஒருத்தன் கூட படிக்காத வந்துடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சேன்னா இந்த கிட்டத்தட்ட அது ஒரு ஏழு ஒரு ஏழு என்ன எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு எண்பது கிட்ட வந்துடுச்சு. இன்னும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியல, வறுமை ஒழிக்க முடியல, வேலையில் தண்ட வேலையில்லா தண்டாடத்தை ஒழிக்க முடியல, அதான் மற்ற விஷயம் படிப்பறிவு இல்லாதவங்கள ஒழிக்க முடியல. சரி, எல்லா விஷயத்துலையும் எல்லா சைல்டு மாலி அப்யூஸ்க்குது, லேடிஸ் மாலஸ்டேஷனுக்குது, கொலைக்குது, கொல்லைக்குது, கேங் ரேப்பிங்க்குது, டெக்காய்ட்டுக்குது, என்னென்ன குற்றங்களுக்குதோ அத்தனையும் அந்த சமுதாயத்தில் நிலவிது. இந்த ரீசெண்டாக இப்போ டாக்டர் வெட்டினானே எல்லாம் அப்படியே தடுத்து நிறுத்திட்டார் கமிஷனர் எல்லாம். எந்த மூலையாவது எவன்னா பண்ணிக்கின்னு தான் இருப்பான். அவன் எவ்வளோ ஸ்டெப் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணாலும் ஏதாவது ஒரு மூலையில் ஏதாவது நடக்குது பார். இது யார் தூண்டுதலின் பேரில் நடக்குது? அது அவன் என்ன கேட்குறான், அந்த விக்னேஷ்ன்றவன் போனோடனே அந்த டாக்டரை எங்கள் அம்மாவுக்கு சரியாக ட்ரீட்மெண்ட்டு தரல அந்த கேன்சருக்குன்னு ஏதோ சொல்கிறான். கரெக்டாக தான் கொடுத்துன்றாங்க. வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி அவங்களே போயிட்டாங்கன்றாங்க. ஓகே, கொஞ்சம் அங்கே அதிகமாகவே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. போனப்போ அங்கே இருக்கிற டாக்டருங்க வந்து உங்கள் அம்மா ரொம்ப நாள் உயிரோட இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லிக்கிறான். அவன் ஸ்டடி பண்ணது சொல்லிக்கிறான். முத்திடுச்சு நிலைமை, வேறு ஒன்றும் பண்ண முடியாது, சீக்கிரத்துலேயே இறந்துருவாங்கன்ற மாதிரி. அதை கேட்டால் அவனுக்கு கோவம் வராது. எல்லோருக்கும் நான் பத்து அம்மா தராங்க இருக்காங்க. அரசாங்கம் இதில் வந்து நியா அதாவது நடுநிலைத்தன்மை வகித்து இதில் நீதியை நிலைநாட்டணும். டாக்டர் என்ன பண்ணார்? அந்த அம்மா வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜேர்னலிஸ்ட்டுங்க யாரோ போய் பேட்டி கேட்குறான். அப்போ என் பையனை அரெஸ்ட் பண்ணதும் தெரியாது, இன்னொரு பையனையும் இட்டுன்னு போயிட்டு இருக்கிறாங்க போலீஸ்காரங்க. இருந்தாலும் பையன் சரி தப்புன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் அரசு எனக்கு கரெக்டான நீதி வழங்கணும். என்ன நீதி வழங்குவேன்? ஆறு மாதமாக வச்சுருந்து ஒன்றுமே பண்ண முடியலன்ட்டு ஏன் அவங்களே பண்ணிட்டாங்க போயிட்டாங்கன்றீங்க. அந்த டாக்டர் பேர் உங்களுக்கு தெரியாதா? இப்போ ஒரு டாக்டர் பேர் எனக்கு மறந்து போச்சு, சொல்கிறேன். கிண்டியில் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவினுடைய அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்தான் doctor Balaji, I think so. அது மாதிரி டாக்டருங்க சைடில் தப்பு. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த பையன் விக்னேஷனுடைய அம்மா சரியான முறையில் அவருக்கு ட்ரீட்மெண்ட் தரல, எது கேட்டாலும் சரியான பதில் இல்லை. அப்போ அவங்களுக்கே வெறுத்து தான் அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஏதோ போய் வந்திருக்காங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அரசாங்கம் தான் இதில் கரெக்டாக அவரையும் விசாரிக்கணும், இவனும் வந்து கொலை பண்ணணும் சாதாரணமாக நம்ம விட்டுருவா போகிறாங்க, அது வேறு விஷயம். நான் யாருக்கும் வந்து வக்காலத்து வாங்கலை, பொதுவில் சொல்கிறேன். டாக்டருங்க மட்டும் எடுத்த உடனே ஃபில்த்தி லாங்குவேஜில் பேசுவாங்க தெரியுமா? எத்த கொஞ்ச நாளுக்கு முன்னால் இங்கேயும் காட்டல, திருச்சியில் காட்டினா எந்தெந்த ஊர்லேயே காட்டுறான், டாக்டருங்களே இல்லை அப்படின்றான். ஆனால் பெரிய பில்டிங் கட்டி வச்சுட்டுக்குதுன்னு. நல்ல எல்லா இடத்துலையும் பிரச்சனைங்க இருக்குது. அரசாங்கம் வந்து சரியான முறையில் கையாள எல்லாம் சரி. அப்போ மால் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, ஆமாம், mal administration is prevailing everywhere in our country Tamil Nadu. போ go and make a spot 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 study, then only you came to know the you come to know the factual truth. நீ போய் எங்கே போய் எங்கேயாவது உட்காந்து நீ எதனா மூலில் எதனா பண்ணியிருப்பீங்க, உன் கீழே இருக்கிறவங்க கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன நல்லது பண்ணிக்கிறாங்களா? பேர் வர சவுக்கு சங்கர் காரி மூஞ்சிக்கிறான் பாரு எல்லா சைட்லையும். ஜெயிலுக்கு அனுப்பிச்சிங்க, அது வேறு விஷயம். திரும்பி வந்து விட்டானா அவங்கள? பேசின்னு தானே இருக்கிறான். அதனால் மற்றவங்க குறை சொல்கிறாங்கன்னு சொல்கிறத விட நம்ம கரெக்டாக இருக்கணுமா பார்த்துக்கணும், அவ்வளோதான். நீ கரெக்டாக இருந்தால் குறை சொன்னால் அவன் டீப் மானஸ்டர் கேஸ் போட்டு உள்ளே தள்ளிட்டுருக்கணுமே. இப்போது ஒருத்தனை எது டேய் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டாக இருக்குது போடா, போ எம்எல்ஏ இது பண்ணுற போட்டு உள்ளே தள்ளி பார்க்கலாம். ரெண்டு பேருக்கு எத்தனை ரெண்டாயிரம் பேர் உனக்கு எதிர்ப்பாக பேசுகிறான். இப்போ எல்லாம் பேசி முடிச்சிட்டிங்க, இப்போ இங்கே வந்துட்டீங்க, விஜயை பற்றி பேசிக்கிறீங்க, யார் என்ன வந்தாலும் திமுக வழி. நீ ஏன் உன் பாட்டுன்னு போ, யார் வந்தால் உனக்கு என்ன இருக்குது, நீ ஏன் அவங்கள பற்றி பேசுகிற? சீமான் அண்ணன் நல்லா தம்பி தம்பின்னு இருந்தார், இப்போ தம்பியும் கிடையாது அண்ணன் கிடையாது, எல்லாருமே எல்லா டியூப்லேயும் யூடியூப்லேயும் போட்டு அவரை நார் நாராக கிழிக்கிறானுங்க சீமான் அண்ணன். அவர் எல்லோரும் கிழிச்சிருந்தார், அது வேறு விஷயம். வல்லவனுக்கு வல்லவங்கிறான், அது அப்புறம் பேசிக்கலாம். நான் வந்த விஷயத்துக்கு சொல்லிடுறேன். நீட் தேர்வில் ரெண்டாயிரத்தி பதினேழில் முதல் முதல்ல பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழில் நீட் தேர்வுக்கு எதிராக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக குரல் கொடுத்தவன் நான். அதில் இனிமேல் எந்த அது வெற்றி தமிழக வெற்றி கழகம் வாங்கினாலும் சரி, சீமான் அண்ணன் வாங்கினாலும் சரி, யார் வாங்கினாலும் முதல் அதனுடைய கிரெடிட் எனக்கு தான் வரணும். நான் உரிமையோடு கொண்டாடுவேன். வாங்க பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறேன்னு. நீங்கள் ஜெயிச்சே தந்தால் கூட எனக்கு தான் வரணும். ஏன்னா ரெடியில் பார்த்துருக்கான் இல்லையா, ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரலையும் இருக்குதுன்றாங்க ஒரு நாளைக்கு. எத்தனை பேர் பார்த்துன்னு போனாங்க நான் பேசுனது. ரெண்டாயிரத்தி பதினேழில் பேசிக்கிறேன், பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் மார்ச் ஏழாந்தேதி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பேசிக்கிறேன். இப்போ என்ன ஞாபகம் வச்சுக்காதா ஜனங்க? இந்த ரெடியில் பார்த்தீங்க, அதே ஆள் தான் நான். பார்த்துருப்பீங்க நீங்கள். எவ்வளோ பேர் வந்து போனாங்க, எத்தனை சொல்கிறாங்க, ஒன்றியத்துலேருந்து வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சரியாக டைரெக்டாக ப்ளஸ் டூலேருந்து நல்ல மார்க் எடுத்த குழந்த அழகாக எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கிடச்சிருந்து. நீங்கள் ஏன் ஒரு எடுத்துன்னு வந்து எக்ஸாம் அதில் தொத்து நடுவில் போட்டு தொத்துட்டு இதில் பாஸ் பண்ண தானே? அதில் தொள்ளாயிரத்தி சில்லறை எடுத்து ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு எடுத்து குழந்தை கூட இதில் ஃபெயில் ஆகுது. இப்போ அது என்ன யூஸு? அங்கே உங்கள் எல்லா சைட்லையும் நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லாம் பாஸ் ஆகிடலாம். ஆனால் கொஸ்டின் வந்து நீங்கள் குழந்தைங்க புரிய முடியாத லெவலுக்கு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா நீ இங்கிலீஷ் தமிழாக கொடுத்துருந்தா கூட பிரயோஜனம் கிடையாதுன்றேன். கொஸ்டின் அவனுக்கு க இன்னும் கேட்டால் இங்கிலீஷ் பையன் அதில் வரவே கூடாது, இங்கிலீஷ் மீடியம் பையன் வரவே கூடாது. அரசாங்கன்றது யார்? அரசாங்க பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு தானே அது. நீ ஏன் எல்லோரும் எடுத்தாந்து அவங்க எல்லாம் பொதுவாக எக்ஸாம் வைக்கிறேன்? நான் கேட்குறேன், மடத்தனமான விஷயத்த பண்ணிக்கிறீங்க எல்லோருமே. அப்புறம் நான் பண்ணி கீச்சிட்டா ஏழு புள்ளி அஞ்சு வாங்கி கொடுத்துட்டு ஜெயிச்சிட்டா நானூறு பேர் போயிட்டாங்கன்னு வாயை கிழிக்கிறாரு பழனிசாமி சார். மூவாயிரத்தி சில்லற போஸ்ட்டு, அது என்ன எம்பிபிஎஸ் பிடிஎஸ் மொத்தமே தமிழ் மீடியம் பையன்டா, அது தெரிஞ்சுங்கடா ஃபஸ்ட்டு. மீதி அப்புறம் பார்க்கலாம். Good night.